மணிங்கிற பையனுக்கு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. அப்போது ஃப்ரெண்ட்ஸ்ட்டு ஒரு தடவை சொல்கிறான் மணி, இது மாதிரி என் அப்பா வந்து ஃபாரஸ்ட்டில் கார்டாக இருக்காருடா, அதனால் நான் வந்து அனிமல்ஸ் அடிக்கடி பார்ப்பேன் அப்படின்னு போய் சொல்கிறான். டேய் டேய் நாங்கள் எல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் தானடா, எங்களையும் கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா வாங்கடா, சண்டே வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்கிறான் மணி. அப்போது அந்த பசங்களில் ஒருத்தன் மாறன் அப்படிங்கிறவன் மட்டும் புலி வேஷம் போட்டு வாரான். அப்போ மணி கேட்குறான், என்னடா நீ இப்படி வந்திருக்கிற அப்படின்னு. நான் புளியை பார்க்க போகிறேன், புலி வேஷம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறான். சரி வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான் மணி. அங்கே எல்லா பசங்களுமே மிருகங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காங்க. அப்போது ஒரு புலி வந்துச்சு. மாறனை பார்த்துட்டு அதை நினைக்குது.
ஐயோ, நம்ம வாரிசை யாருடா இங்க தூக்கி வச்சிருக்கா?
இப்படி நினச்சிக்கிட்டே அந்த புலி டக்குன்னு பாஞ்சு மாறனை தூக்கிக்கிட்டு அதோட இடத்துக்குள்ளே போயிடுது. இப்போ மாறன் கத்துறான், டேய் காப்பாற்றுங்கடா காப்பாற்றுங்கடான்னு கத்துறான். இப்போ புலி சொல்லுது,
நீ ஏன் அங்க போன? ஏன்னா இப்படி நடக்கிற என்னைய மாதிரி நட.
மாறன் கொஞ்சம் எந்திரிச்சா கூட அதை அடிக்க ஆரம்பிச்சிருது. அதனாலேயே பயந்து போய் அப்படியே உட்காந்துருக்கான் மாறன். புலி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்க அவனை. இப்படி இருக்கும்போது அந்த பசங்க, ஐயா அவனை எப்படியா காப்பாற்றணுமே அப்படிங்கிறாங்க. அப்போ மாறனோட அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அவர் வந்து மணியோட அப்பாட்ட சண்டை போடுறாரு. இங்கே பாருங்கள், உங்கள் பையன் தான் நான் புளியை காமிக்கிறேன் சிங்கத்தை காமிக்கிறேன்னு சொல்லி என் பையனை கூப்பிட்டான். இப்போ பாருங்கள், உண்மையிலேயே புலி தூக்கிட்டே போயிடுச்சு என் பையனை. எனக்கு தெரியாது, என் பையனை எப்படியாவது நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாரீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. சரி சரி நீங்கள் பயப்படாதீங்க, வீட்டுக்கு போங்க, நான் நான் எப்படியாவது உங்கள் பையனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மணியோட அப்பா அனுப்பி வைக்கிறாரு. நைட்டு போய் அவனை கூட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ ஒரு சாக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் பார்த்தா ஒரு உருவம் நடந்து வந்து தெரிஞ்சிச்சு. சரி கண்டிப்பாக இவனாக தான் இருக்கும்னு சொல்லி டக்குன்னு சாக்கில் தூக்கி போட்டு கொண்டு வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டில் வந்து திறந்து விட்டா பக்கத்தில் இருந்த கோழியை அடித்து சாப்பிட்றது அந்த புலி. பார்த்தது உண்மையான புலி, மாறன் கிடையாது. உடனே ஐயா இது உண்மையான புலிடா, நம்ம உடனே இதை கட்டி கொண்டுட்டு போய் ஃபாரஸ்ட்லேயும் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி கொண்டுட்டு வந்து விட்டுடுறாங்க. அந்த புலி சாக்குலேருந்து இறங்கி ரெண்டு காலம் நடந்து போச்சு. ஏய் நீ என்ன இப்படி நடந்துட்டுருக்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஓ அதுவா, எனக்கு இப்போ இந்த ரெண்டு காலில் நடக்கிறது தான் பிடிச்சிருக்கு, அதான் அப்படி நடந்தேன்.
இப்போது மணியோட அப்பா அந்த பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. சரி, நம்ம இந்த பிட் நோட்டீஸ் மாதிரி ஒன்று போடுவோம், அதில் இதை மாதிரி ஒரு மணிக்கு வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லுவோம், அவனை ரெடியாக இருக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதை மாதிரி போடுறாங்க. அப்போ தான் மாறன் நினைக்கிறான், ஐயோ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை பாரு அவங்க, எனக்கு எப்படி மணி தெரியும் அப்படின்னு நினைக்கிறான். சரி, நம்ம விடிய விடிய முழிச்சே இருப்போம் அப்படியே முழிச்சிருக்கான். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவனை அறியாமையே கண்ணசந்துடுறான். முழிச்சு பார்த்தா விடிய போகிற நேரம். சோகமாக இருந்தான். அப்போது அங்கே கயிறு தொங்கிட்டு இருந்தது பார்த்தான். வேகமாக போய் அதில் ஏறி அந்த பக்கம் தாவ போனான். எதுக்கும் திரும்பி பார்ப்போமே அப்படின்னு பார்க்குறான். அங்கே புலி நின்று பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ அது சொல்லுது,
ஏய், அங்கெல்லாம் நீ போகக்கூடாது, அது இறங்கு, நீ அம்மாட்ட வா.
அட போம்மா, உன் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு செவரை தாண்டி குதிச்சிடுறான்.